ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உமாபுத்திரோட இரண்டாவது குடோனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா vinayagar சிலைலாம் நிறைய குவிச்சு வச்சிருக்காங்க. இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன். கவர் போட்டு மூடியிருக்காங்க இல்லையா, அதனால் நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன். இந்த விநாயகரும் சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மட்டும் டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவரோட நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருப்பார் எலி. ஸோ தபையில் வாசிக்கிற மாதிரி நின்ற மாதிரி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் பாருங்கள். கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், சேம் மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. பட் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சிம்மாசனமே வந்து. பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே சேம் மாடல் vinayagar தான். பட் சிம்மாசனம் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட பொட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ தபையில் வாசிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. பட் தபையில் வாசிக்கிற மாதிரி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் ரொம்ப அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து பாருங்கள், கவர் போட்டிருக்காங்க டஸ்ட்டு படக்கூடாதுன்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு, வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் vinayagar பாருங்கள், மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் vinayagar. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கீங்க. எல்லாமே வந்து மயில் தோகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்ஸ் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் தான், பட் மயில் மட்டும் இருக்கும் இங்கே பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டஸ்ட் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கவர் போட்டு மூடி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு, வேற லெவலில் இருக்காரு. அயோத்தி, ஸோ அயோத்தி ராமர் கோயில். ஸோ ராமர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கோயிலுக்கு மேலே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். Will அம்பெல்லாம் வச்சுக்கிட்டு அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாடல் தான் இங்கே வந்து ஃபுல்லாகவே. பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அதுவும் அதே சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்க, நின்றுட்டு தபேல வாசிக்கிற மாதிரி இருக்கு. 4 கையோட ஒரு கையில வந்து பார்த்தீங்கன்னா வீணை வச்சிருக்காரு. 5 தலை நாகம் இருக்கு வந்து பேக் ட்ராப்ல தலையில வந்து பாருங்க, அல்டிமேட்டா இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் vinayagar தான் பாருங்க. காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. வேற லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து.
இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கார். காளை மாடு, மலை, அதுக்கு மேலே காளை மாடு. ஸோ வேறு லெவல் இருக்கா. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar அமர்ந்திருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார். கால் மேலே கால் போட்டுட்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா உடுக்கை வச்சிருக்காரு. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா பூ இருக்குது. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாகம் இங்கே பாருங்க, ஜடாமுடி வச்சுட்டு வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெத்தி கண்ணிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க, அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூன்றாவது கண் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கார். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் vinayagar தான் பாருங்கள். கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பட் ஒவ்வொரு மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்கு சேஞ்ச் ஆகும். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க் எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார். வேஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டே இருக்கனால கவர் போட்டு மூடி இருக்காங்க, டஸ்ட்டு வருதுன்றனால. ஸோ அப்படியே ரேண்டமாக காட்டுறவங்களுக்கு சேம் மாடல் தான் vinayagar. இங்கே பாருங்கள், அமர்ந்து இருக்காருங்க. இந்த மாடல் vinayagar வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாடல் vinayagar தான். இப்போ பார்க்குறீங்களே அதே மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாடல் vinayagar தான். இங்கே பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குற மாடல் இதே மாடல் vinayagar தான். பட் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. கவர் போட்டு மூடி இருக்காங்க டஸ்ட்டு வரக்கூடாதுக்காக. அதனால தான் நான் ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. அதே மாடல் தான். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குது. அதே மாடல் vinayagar தான். பட் இங்கேயுமே கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? புக்கிங் வந்து இப்போல்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து புக் பண்ணிக்காங்க. பாருங்கள், ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த விநாயகர்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதே மாடல் vinayagar வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு கவலைப்படாதீங்க. பட் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க இந்த மாடல் vinayagar எல்லாமே வந்து. எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது vinayagar சிலை எல்லாமே. இப்போ புக்கிங் போயிட்டு இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து புக் பண்ணியாச்சு விநாயகரும். இந்த மாதிரி நிறைய பீசஸ் இருக்குது. நீங்கள் பாருங்க, இந்த பீஸ் இல்லைன்னு வந்து கவலைப்பட தேவையில்ல. எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? vinayagar இருக்காரு, கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காரு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் ஸோ வில்லம் போர்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ராமர் அயோத்தி கோவில். ஸோ அங்கே பாருங்க, அயோத்தி கோவில் பேக் ட்ராப்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிம்மாசனத்தில் வந்து உட்காந்துருக்காருங்க. வேற லெவலில் இருக்கார் vinayagar. இங்கே இருக்கிறதுமே அதே சேம் மாடல் vinayagar தான். பட் நிறைய கலர் இருக்குது சேம் மாடல். பட் இங்கே பாருங்க, கவர் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு காட்டுற பாருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. பேக் ட்ராப்பில் அயோத்தி கோவில் இருக்குது. ராமர் பாருங்க, வில்லம்போடு வச்சிருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய மாடல் இருக்குது. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா பீசஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பீசஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பீசஸுமே இருக்குது. நீங்கள் பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது. இன்னும் புக்கிங்லாம் இதெல்லாம் ஆகலை. இந்த மாடல் விநாயகர்லாம் இன்னும் புக்கிங் ஆகலை. இந்த மாடல் விநாயகரும் இன்னும் புக்கிங் ஆகல. புக்கிங் ஆகிடுச்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் புக்கிங் ஆகிட்டுருக்கு. நேம் எழுதிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நேம் எழுதி புக்கிங் ஆகிட்டுருக்கு. இந்த விநாயகர்லாம் இன்னும் இந்த vinayagar புக்கிங் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், புக்கிங் ஆகிட்டு இருக்கு இந்த vinayagar மாடல்லாம். இந்த விநாயகரும் புக்கிங் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் இருக்க மாதிரி கூட வந்து vinayagar மாடல், அதே மாடல் vinayagar தான் பாருங்கள். காமிச்சாலே இப்போ வந்து அதே மாடல் vinayagar தான் இருக்காங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். புக்கிங் வந்து ஆச்சுன்னா அவங்கவுங்க கேங் நேம் போட்டிருப்பாங்க புக்கிங் ஆகிடுச்சுன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கார். சிம்மாசனத்தில் அமர்ந்துட்டு வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வச்சிருக்க, ஒரு கை வந்து சிங்கத்து மேலே வச்சிருக்காரு, சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகரே வந்து வேறு லெவலில் இருக்கார். இங்கே பாருங்கள், இந்த மாடல் vinayagar பார்த்தீங்களா லிங்கம் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் vinayagar வந்து ஸோ லிங்கத்தை தோல் மேலே வந்து சாரி லிங்கம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கை வச்சிருக்காரு. வேறு லெவல் இருக்குது இந்த மாடல் vinayagar. புக்கிங் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நிறைய நான் சொல்கிற விஷயம் வந்து புக்கிங் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புக்கிங் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. 5 தலை நாகம். ஸோ நாகத்து மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. நாகத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மேலே 5 தலை நாகம் அப்படி காட்டுது. ஸோ அவர் மேலே தான் vinayagar வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காரு. ஸோ கையில் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வச்சுருக்காருங்க. வேறு லெவலில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஸோ கண்ணுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க கலைஞருக்கு. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், விநாயகரோட சிம்பிள் போட்டிருக்காங்க. 5 தலை நாகம் பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க கலைஞருக்கு. நாகத்துக்குலாம் வந்து செம்ம பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாகத்துக்கு ஒரு நாகம் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் ரியலாக கை வைக்க முடியாது, நம்மளால் கொத்திரும். பட் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த vinayagar. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. வேற லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாடல் vinayagar தான் இங்கே கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். இப்போ புக்கிங்லாம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், கலைஞருக்குலாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நான் ரேண்டமாக காட்டுறேன். கவர் போட்டிருக்கனால வந்து அந்த டீட்டெயிலாக காட்ட முடியாது. ஓகேங்களா? கவர் இல்லாததுல நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டியிருப்பேன், பார்த்துருப்பேன் நீங்களும். வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க friends. Silver and rose colour கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகருக்கு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. வேற லெவலில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேஸ்டிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கலைஞர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ கலர் அண்ட் வந்து ரெட்டு மிக்சடு. ஸோ ஸ்கின் டோனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க friends. Light rose colour. So கண்ணுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டீட்டெயில்டாக வந்து கண்ணுலாம் அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெத்திக்கு அந்த பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, பட்டை, ஸோ அந்த சூளம், இது எல்லாமே வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கிரீடத்துக்கு பாருங்கள், தலையில் இருக்கிறதுக்கு கோல்டன் கலர் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கைக்கு. ஸோ அவரோட செயினுக்குலாம் வந்து அவ்வளோ அந்த டீட்டெயில் இந்த ஷேடோலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செயினுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தும்பி கைக்கு வேறு லெவலில் இருக்குது. சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயுமே டிசைன்ஸ் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவரோட தும்பிக்கை அண்டை வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எடுப்பாக வந்து தெரியுற மாதிரி.
இதுவும் சேம் மாடல் vinayagar தான். இந்த vinayagar பாருங்கள், ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் இருக்குது. ஸோ அதை டிசைன் சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. செயின்லாம் வந்து ஓவா செம ஆரஞ்சு அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகரே வந்து அமர்ந்து இருக்காருங்க. இந்த லைனில் இருக்கிறது சேம் மாடல் vinayagar தான். பட் உங்களுக்கு நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த கையில் பார்த்தீங்களா லட்டு வச்சுருக்காருங்க. இந்த கையில் இருக்க மாடல் வந்து இங்கே பாருங்க, ரேண்டமாக காட்டுறேன் உங்களுக்கு. செம்மையாக இருக்கார் இந்த மாடல் vinayagar எல்லாமே வந்து. இந்த vinayagar மாடல் அல்டிமேட்டாக இருக்கிற சிம்மாசனத்தில் கம்பீரமாக உட்காந்துருக்காருங்க. வேற லெவல் இருக்குது இந்த vinayagar மாடல். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ஜிகினா ஒர்க், சாரி செயினுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் விநாயகரோட சிம்பிள். ஸோ கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கவர் போட்டுருனால அந்தளவுக்கு டீட்டெயிலாக தெரியல, பட் வேறு லெவல் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். நான் உங்களுக்கு அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு கலர் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து silver, silver colour, silver colour. So வேறு லெவலில் இருக்குது. நான் ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கவர் போட்டுருந்தா டீட்டெயிலாக காட்ட முடியாது. பாருங்கள், வேறு லெவல் இருக்காரு.
இந்த vinayagar மாடல் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்காருங்க. அதாவது காளை மாடு. ஸோ 3 ஸ்டெப் இருக்குது. காளை மாடு மேலே வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க. எங்கேயோ வேட்டைக்கு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் தெரியுதுங்க. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா உடுக்க வச்சிருக்காரு, ஒரு கையிலும் சூளம் வச்சிருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பார்க்கவே வந்து பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் எல்லாமே வந்து வேற லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் vinayagar தான் இங்கே இருக்குது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவல் இருக்காது. சால்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு வந்து வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து. இங்கே பாருங்கள், அவரோட சிம்மாசனத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சைடில் சூலம் இருக்குது, விநாயகரோட சிம்பிள் இருக்குது ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்போட முகம் இருக்குங்க. இந்த சைடில் வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar மாடல் தான். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து. நான் அப்படியே ரேண்டமாக காட்டியிருக்கேன் உங்களுக்கு, பாருங்கள். அங்கங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே vinayagar.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ vinayagar வந்து பார்த்தீங்கன்னா கூச்சி வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் vinayagar இருக்குது. ஸோ கலரிங் ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில விநாயகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்கே பண்ணி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து vinayagar சிலை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.